திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. இந்த பதிவில் திருப்பரியலூர் வீரட்டம் அப்படின்ற பதிகத்தில் உள்ள பாடல் இரண்டில் உள்ள சொற்றொடர் பார்க்க போகிறோம். மருந்தன் அமுதன் அப்படிங்கிறது தான். மருந்தன் அப்படின்ற போது என்னென்னா, பாச நீக்கம் செய்து உயிர்களை பிறவி பிணிக்கு மருந்தாக செயல்படுவன். சாமி வந்து நம்மளுடைய பிறவி பிணியை நீக்கிறதுக்கு மருந்தாக இருக்கிறார், அதனால மருந்தன் அப்படிங்கிறாரு. வந்த நோயினை தீர்க்கவும் நோய் வராமல் தடுக்கவும் உடலை வளர்க்கவும் மருந்து வந்து நம்ம சாப்பிட்ருவோம், எடுத்துக்குவோம். மலங்களால் கட்டுண்ட உயிர் தனது வினைகளை தீர்த்து கொள்வதற்காக என்ன பண்ணுது, மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கின்றது. இதனை அதனால தான் இது என்னன்னு சொல்கிறாங்க, பிறவியை பிணி என்று அப்படி சொல்வார்கள். இப்போ நோய்னா மருந்து சாப்பிட்டோன்னா போயிடும், ஆனால் பிணினா அது சாப்பிட்டாலும் போகாது, அதுதான் பிணி. அப்போ பிறவி என்பதை பிணி அப்படின்னு சொல்லி பெரியோர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறு மீண்டும் மீண்டும் பிறந்தும் இறந்தும் பிறப்பு அந்த பிறப்பு சுழற்சியில சிக்கி தவிக்கும் உயிர்கள் அந்த பிறவி பிணியை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவது இயற்கை. இந்த பிறவி பிணிக்கு மருந்தாக சிவபெருமானை வழிபடுவதே ஆகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த செய்தியை உணர்த்தும் வண்ணம் பல Thirumurai பாடல்கள் நம்ம பார்த்துருக்கோம். பிறவி பிணிக்கு மருந்தாக இருப்பவர் யார் அப்படின்னா நம் பெருமான் தான். இறைவனே மருந்து என்று அதனால்தான் இங்கே என்னது குறிப்பிடுகிறார், மருந்தன் அப்படின்னு. உயிர்கள் கொண்டிருக்கும் யான் எனது அப்படின்ற அந்த பாச பிணைப்பினை அறுத்து உயிர்கள் தங்களது பிறவி பிணியை தீர்த்து கொள்வதற்கு மருந்தாக செயல்படுகின்றவன் இறைவன். அனைத்து உயிர்களுக்கும் தாங்கள் குடிகொண்டிருந்த உடல்களை விட்டு பிரிய உலகமே சுடுகாடாக காட்சியளிக்கும் அந்த பிரளய காலத்தில்தான் என்ன பண்றாரு, பெருமான் மட்டும் தான் அழியாமல் நின்று எஞ்சியிருக்கும் ஆற்றல், அதாவது அவர் மட்டும்தான் அங்கே எஞ்சியிருக்கிறார். நம்ம போன பதிவில் கூட பார்த்தோம், சேடர் அப்படின்னும் போது தலைவனாக இருக்கிறான், ஆடல் புரிகின்றான் அப்படின்னு மாதிரி எஞ்சி இருக்கும் ஆற்றல் உடையவனாக இருக்கின்றவன் யார் அப்படின்னா பெருமான் மட்டும்தான். அப்போ நம்ம அந்த மாதிரி இருக்கிற, அதாவது ஒரு இடத்துல போயிட்டு நம்ம ஒரு நோய்க்கு மருந்து எடுக்கிறோம் அப்படின்னும் போது அது வந்து அவர் வந்து அதில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ பிறவிக்கே வரவாதவர் தான் நம்மளுடைய பிறவி பிணியை தீர்க்க வல்லவர் அப்படிங்கிறது இருக்கணும்ல. அதனால் ஊழி காலத்தில் கூட எஞ்சி இருக்கும் ஒருவர் யார் அப்படின்னா நம் பெருமான் மட்டும்தான். அப்போ அவர் தான் நம்மளுடைய பிறவி பிணியை என்ன முடியும், தீர்த்து வைக்க முடியும் அப்படிங்கிறாரு. அதனால தான் அவரை மருந்தன் அப்படிங்கிறாரு. அடுத்தது அமுதன் அப்படிங்கிறாரு. அதாவது பிறப்பிறப் அந்த பிறப்பு சூழல சுழற்சியில உயிர்களுக்கு விடுதலை அளிப்பதால் உயிர்களுக்கு இனியவனாக இருக்கிறான், அமுதனாக இருக்கிறான் அப்படிங்கிறார். ஏன்னா பிறவை சுழற்சியிலேருந்து நம்மளை மீட்டெடுக்கிறார் அப்படிங்கிறபோது உயிர்களின் பிறவி பிணியை தீர்த்து இன்பம் அளிப்பதால் உயிர்களால் மிகவும் இனியவனாக அமுதம் போன்றவனாக கருதப்படுகின்றவன் நம் தலைவன், அதாவது நம் பெருமான் அப்படிங்கிறார்.
நல்வினைகளையும் தீவினைகளையும் நுகர்ந்து கழித்து கழித்து அந்த கழிக்க வேண்டிய நிலையில் அனைத்து உயிர்களும் உள்ளன. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதை எல்லாத்தையும் தீர்த்து கொண்டு மறுமையில் பிறப்பை அடியோடு நாம் தவிர்க்க வேண்டும் என்று விரும்பினால் அதற்கு மருந்தாக பயன்படுவன் பெருமான் ஒருவன் தான். அப்போது அவரை போய் அடைந்து நாம் பிறவி பிணியை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றது thirugnanasambanthar சொல்றாரு. இத்தகைய இறைவன் திருப்பரியலூர் தலத்தில் உள்ள வீரட்டானம் எனப்படும் திருக்கோயிலில் உரைகின்றான் அப்படிங்கிறார் thirugnanasambanthar. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.